இன்னைக்கு நம்முடைய குடும்பங்களுக்குள்ள கிரியை செய்கிற இந்த கானானிய ஆவிகள், ஒடுக்குகிற ஆவிகள். கானானிய ஆவி இன்னொன்னு என்ன தெரியுமா? கேவலப்படுத்துகிற ஆவிகள். கேவலப்படுத்துகிற ஆவி உங்களுக்கு தெரியும். கானானுடைய ஒரிஜின் உங்களுக்கு தெரியும். அதாவது நோவா வஸ்திரம் விலகி படுத்திருந்த பொழுது, திராட்சரசம் குடித்து வஸ்திரம் விலகி படுத்திருந்த பொழுது அவனுடைய மகன் காம் அதை பார்த்து சகோதரர்களிடத்துல வெளியில போய் சொல்லிட்டான். இதை கேட்ட உடனே இந்த நோவாவுக்கு கோபம் வந்து கானான் சபிக்கப்பட்டவன், அதாவது காமுடைய சந்ததியை அப்படியே சபித்து விட்டார். அது எதற்கு அடையாளம்? மற்ற கேவலப்படுத்துகிற ஆவி, கேவலப்படுத்துகிற ஆவி. இன்றைக்கு கூட பாருங்க, செய்யாத தப்புக்கு வெளியில நம்ம கேவலமா வெட்கம் அனுபவிக்கிறோம். சில சமயங்கள்ல குடும்பத்தினரால வெட்கப்படுகிறோம். நம்முடைய வீட்டுல நடக்கிற பிரச்சனை வெளியே போய் கேவலப்படுத்துகிறது. காரணம் யாரு? இந்த கானானி ஆவிகள். உங்க வீட்டுல கூட இப்படிப்பட்ட சத்ரு பல விதங்கள்ல உங்களுக்கு விரோதமாக கிரியை செய்யலாம். உங்களுடைய பிள்ளைகளை வேதனைப்படுத்தலாம், ஒடுக்கலாம், கஷ்டப்படுத்தலாம், பயத்தினால அவர்களை அழுத்தி வைக்கலாம். பலவிதமான போராட்டங்களை இந்த கானானி ஆவிகள் உங்களுக்கு விரோதமாக வரலாம். ஆனா ஒன்றை மறந்து போகாதீங்க, இவர்களோடு போராடுவதற்காகத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென். இந்த சத்ருவின் கிரியைகள் நம்முடைய என் குடும்பத்துக்குள்ள, என் வீட்டுக்குள்ள, எங்களுடைய சபைக்குள்ள, எங்களுடைய திருச்சபைக்குள்ள, எங்களுடைய தேசத்துல கிரியை செய்கிற இப்படிப்பட்ட ஒடுக்குகிற ஆவிகளை, கேவலப்படுத்துகிற ஆவிகளை, கஷ்டப்படுத்துகிற ஆவிகளை நான் இனி விடமாட்டேன். சொல்லுங்க, நான் இனி விடமாட்டேன். ஆமென். ஹல்லேலூயா. நான் போராடுவேன், நான் போராடுவேன், நான் போராடி ஜெயத்தை பெற்றுக்கொள்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.